வணக்கம். உங்களிடம் பேசுவது கல்பனா முருகதாஸ். இன்று அரச மரத்திற்கு எதனால் அந்த பெயர் வந்தது என்று பார்ப்போம். மரங்கள் ஒவ்வொன்றும் என்ன பழங்கள் அல்லது காய்களை தருகிறதோ அதை கொண்டே அதற்குரிய பெயர்கள் இருக்கின்ற நிலையில் அரச மரத்திற்கு மட்டும் எப்படி அந்த பெயர் வந்தது என்று அறிந்து கொள்வோம். அரச மரத்தின் உண்மையான பெயர் யானை உண்டி என்பதாகும். ஒரு யானையை போன்று பிரம்மாண்டமான அளவில் இருப்பதால் அந்த பெயர் வந்ததாக கூறப்படுகின்றது. அவ்வாறு இருக்கையில் யானை உண்டி என்ற பெயர் நீங்கி அரச மரம் என்ற பெயர் வந்ததற்கு சித்தர்களில் ஒருவராகவும் போகர் சித்தரின் மாணவராகவும் இருந்த திருமூலர் பெரும் காரணகர்த்தாவாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. உலக மக்களின் நல்வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்களை ஆண்டொன்றுக்கு ஒரு பாடல் வீதமாக மூவாயிரம் ஆண்டுக்கு மொத்தம் மூவாயிரம் பாடல்களை பாடிய திருமூலர் காலத்தின் தேவை காரணமாக ஒரு அரசனின் உடலில் புகுந்து அவனது மாளிகைக்கு சென்றார். அப்போது அவர் தனது காயகல்ப உடம்பை சதுரகிரி காட்டில் ஒரு குகையில் ரகசியமாக ஒளித்து வைத்து சென்றார். அரசனின் உடல் மூலமாக அரண்மனைக்கு வந்த திருமூலர் நாட்டின் நிர்வாகத்தை திறமையாக சீர்படுத்தி அதன் பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சிக்கு பல்வேறு திட்டங்களை விரைந்து செயல்படுத்தினார். அரசனின் நடவடிக்கையில் மாற்றங்களையும் அறிவு சார்ந்த நடவடிக்கையையும் அவரது ஒளிமிகுந்த உடலையும் கண்ட அரசி வியந்தாள். மேலும் சிற்றின்பத்தில் அதிகம் விருப்பமுடைய தனது கணவன் தற்போது அதில் நாட்டமின்றி இருப்பதையும் ஆன்மீக தத்துவங்களை பேசுவதையும் ஞானியைப் போல் உடலும் முகமும் பிரகாசிப்பதையும் கண்டு உண்மையில் அரசனாக இருப்பது தனது கணவன் அல்ல என்று அறிந்து கொண்டாள். அதையடுத்து திருமூலரிடம் ஒரு நாள் உண்மையை கூறும்படி கேட்டதும் திருமூலரும் அரசியின் உள்நோக்கம் அறியாமல் தனது உடல் மறைந்து இருக்கும் இடமும் அதை அழிக்க வேண்டிய முறையையும் தெரிவிக்கின்றார். அதையடுத்து திருமூலரை அரசனின் உடலிலேயே எப்போதும் வைத்திருந்து அவர் மூலமாக பல அறிவுள்ள குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அரசி திட்டமிட்டாள். உடனடியாக காட்டுக்குள் வீரர்களை அனுப்பி திருமூலரின் காயகல்ப உடம்பை கண்டெடுத்து அதை அழித்து விடும்படி உத்தரவிட்டாள். இந்த விபரத்தை தனது ஞான திருஷ்டியால் அறிந்த திருமூலர் அரண்மனையிலிருந்து விலகி சதுரகிரி காட்டிற்கு சென்றார். அங்கு பிராணாயாம பயிற்சியை முறையாக செய்யாமல் அதிக நேரம் மூச்சை அடக்கி உயிர் பிரிந்தவரின் உடலில் திருமூலர் புகுந்தார். அதன் பின்னர் அரசன் உடலை அங்கிருந்த யானை உண்டி என்னும் பெரும் மரத்தின் பொந்தில் வைத்து மந்திர சக்தியை உபயோகித்து மரப்பொந்தில் இருந்த அரச உடம்பில் மூலிகை குழம்பை பூசினார். அரச உடல் இருந்த இந்த மரமும் இதன் வருங்கால சந்ததி மரங்களும் இன்று முதல் அரச மரம் என அழைக்கப்படட்டும் என்று கூறி அங்கிருந்து அடர்ந்த காட்டுக்குள் சென்ற திருமூலர் தியானத்தில் ஆழ்ந்தார். திருமூலர் கூறியபடியே அந்த யானை உண்டி மரத்தின் பரம்பரை மரங்களுக்கே அரச மரம் என்ற பெயர் வந்தது என்று சொல்லி விடைபெறுவது கல்பனா முருகதாஸ்.